மடுமாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மன்னார் மறை மாவட்டத்திலே மகிழ்ச்சி பொங்குகின்ற இந்த நாளில் சிறப்பாக அடம்பன் பங்கு தந்தை என்ற முறையில் இரட்டிப்பான மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய பங்கின் மைந்தன் மன்னார் மண்ணின் முதலாவது ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அதி வணக்கத்துக்குரிய அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவருடைய ஆயர் திருநிறுத்துவ நிகழ்வுக்கு ஆயத்தப்படுகிற இந்த வேளையில் பெருமகிழ்ச்சியோடு இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறதை விரும்புகின்றேன். அடம்பன் பங்கு பாரம்பரிய பங்கு, கிறிஸ்துவ விசுவாசத்திலே வளர்ந்த ஒரு பங்கு. அதிலும் சிறப்பாக மடு அன்னையினுடைய ஆரம்ப இடமாகிய மாந்தை இந்த அடம்பனில் கீழே தான் இருந்தது, அடம்பன் பங்கின் கீழே இருந்தது. இன்னும் ஒரு யாத்திரை ஸ்தலமாக இருக்கின்ற பருப்பு கடந்தான் கத்தர் ஆலயம் ஆகிய இவைகள் இந்த அடம்பன் பங்கின் ஆளுகைக்கு கீழே இருந்து இப்பொழுது வெவ்வேறு பங்காக பிரிக்கப்பட்டு ஆக்காட்டி வழி, மாந்தை ஆகிய பங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் மேலாக சிறப்பாக வயலும் வயல் சார்ந்திடமாகிய இத்திக்கண்டல் என்கின்ற கிராமத்தில் மூங்கில் முறிச்சான் அடைக்கல மாத ஆலயத்தை சேர்ந்த திரு அந்தோணி பிள்ளை ஜெயசீலி தம்பதியினுடைய இரண்டாவது மகனாகவும் மூன்றாவது பிள்ளையாகிய அருள் தந்தை அந்தோணி ஞானப்பிரகாசம் அவர்கள் சென்ற வருட இறுதியிலே நம்முடைய திருத்தந்தையார் மன்னார் மறை மாவட்டத்தினுடைய நான்காவது ஆயராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய ஆயர் திருநிலைப்படுத்தலானது மருதமடு திருப்பதியிலே வருகின்ற 22ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய மறைமாவட்டத்தை பொறுப்பெடுக்கிற நிகழ்வானது மன்னார் பேராலயத்திலே 23ஆம் தேதி மாலை நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து புதிய ஆயர் அவர்கள் எங்களுடைய பங்கிற்கு முதல் முதலாக ஆயராக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு வருகின்றார். அவர் ஆயர் திருநிலைப்படத்தினுடைய நன்றி திருப்பலியை எங்களுடைய பங்கிலே, அதாவது அவருடைய சொந்த கிராமமாகிய மூங்கில் முறிச்சான் அடைக்கல அன்னை ஆலயத்திலே வருகிற 26ஆம் தேதி மாலை ஒப்புக் கொடுக்கப்பட இருக்கின்றார். எனவே அந்த ஆயர் அவர்களுடைய வருகைக்காக நாங்கள் அழைப்பு அளித்திருக்கின்றோம். இந்த அழைப்புகளின்படி ஆயர் அவருடைய வருகையானது வருகின்ற 26ஆம் தேதி புதன்கிழமை மாலை 2:30 மணிக்கு அடம்பன் சந்தியிலே இருந்து அவரை வரவேற்று எங்களுடைய தலைமை ஆலயமாகிய புனித வியாகுல மாதா அடம்பன் ஆலயத்திற்கு ஆயர் அவர்கள் அழைத்து வரப்படுவார். அங்கே ஆயருடைய தலைமையிலே ஒரு நற்கருணை ஆசீர்வாதம் இடம்பெறும். அதைத் தொடர்ந்து ஆயவர்கள் பங்கு ஆலயத்திலிருந்து தன்னுடைய சொந்த கிராமமாகிய இத்திக்கண்டல் அதனுடைய மூங்கில் முறிச்சான் புனித அடைக்கல மாதா ஆலயத்திற்கு அவரை வாகன பவனியாக அழைத்து செல்வோம். அங்கே அவர் புனித அடைக்கல மாதா ஆலயத்திலே மாலை 5 மணிக்கு தன்னுடைய முதலாவது நன்றி திருப்பலியை தன்னுடைய சொந்த மண்ணிலே ஒப்புக் கொடுக்க இருக்கின்றார். எனவே இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் எங்களுடைய ஆலய சபையும் பங்கு மேய்ப்பு சபையும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே வேளையில உங்கள் அனைவரையும் இந்த புனிதமான நிகழ்வில் கலந்து ஆயருக்கு ஆசியை பெற்று செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மேலுமாக என்னுடைய பங்கின் மகனாகிய இந்த ஆயர் அவருடைய ஆயத்துவ பணி நல்ல முறையில் நடைபெறவும், அவர் நல்ல மேய்ப்பனாக இருந்து மன்னார் மறை மாவட்டத்திலே சிறந்த கத்தோலிக்க திருச்சபையை உருவாக்கவும், பயணம் செய்கின்ற இந்த திருச்சபையிலே நன்றாக பயணித்து விசுவாசத்திலே வளர்க்கவும், அது மேலாக விசுவாசத்தின் விளைநிலமாகவும் தேவாலயத்தின் நிலமாக இருக்கிற எங்களுடைய மன்னார் மறை மாவட்டத்திலே இன்னும் இந்த ஆயுடைய காலத்தில் மேலான விசுவாசம் வளரவும், நல்ல தேவாலயத்தில் பெருகவும், அதன் வழியாக எங்கள் மன்னார் மறை மாவட்டத்திலிருந்து பல இறை பணியாளர்கள் வெவ்வேறு நாடுகளில் சென்று உலகம் எங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்று ஆசித்து புதிய ஆயருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசிரியையும் கூறி நிற்பதோடு சிறப்பாக அவருடைய பணி சிறக்க நல்ல ஆயனாக இருந்து தன் மந்தைகளை மேய்ப்பதற்கு தேவையான வல்லமையையும் சக்தியையும் இறைவன் அவருக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இறை ஆசி வேண்டி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.